சற்றுமுன் வெளியான தகவல். 8வது ஊதிய குழுவில் லெவல் 1 முதல் லெவல் 10 மத்திய அரசு ஊழியர்கள் யாருக்கு எவ்வளவு ஊதிய உயர்வு கிடைக்கும் என்பதை இங்கே பார்ப்போம். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் திருத்தங்களை செய்யும் 8வது ஊதிய குழுவிற்கு இந்த மாத தொடக்கத்தில் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அந்த வகையில் 7வது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் டிசம்பர் 2025இல் நிறைவடைகிறது. 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஊதிய குழுக்கள் அமலுக்கு வருவதால் 2026 ஜனவரி முதல் 8வது ஊதிய குழு அமலுக்கு வர வேண்டும். ஆகையால் இந்த 8வது ஊதிய குழுவில் ஃபிட்மெண்ட் ஃபாக்டரின் கீழ் ஊழியர்களின் ஊதியம் தீர்மானிக்கப்படும். இந்த ஃபிட்மெண்ட் காரணி என்பது ஒரு பெருக்கியாகும். ஆகையால் பழைய அடிப்படை ஊதியத்துடன் இந்த ஃபிட்மெண்ட் ஃபாக்டர் பெருக்கட்டு புதிய அடிப்படை ஊதியம் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த 7வது ஊதிய குழுவில் ஃபிட்மெண்ட் ஃபாக்டர் 2.57ஆக உள்ளது. இது லெவல் 1இன் சம்பளத்தை 7,000இலிருந்து 6வது ஊதிய குழு 18,000ஆக உயர்த்தியது. இருப்பினும் அகவிலைப்படி, வீட்டு வாடகை கொடுப்பனவு, HRA, போக்குவரத்து கொடுப்பனவு மற்றும் பிற சலுகைகளையும் சேர்த்தால் மொத்த சம்பளமானது 36,020ஆக உயர்கிறது. ஆகையால் இந்த 8வது ஊதிய குழுவில் ஃபிட்மெண்ட் ஃபாக்டர் 1.92 முதல் 3க்குள் இருக்கும் என கூறப்படுகிறது. எனினும் பல நிபுணர்கள் இந்த ஃபிட்மெண்ட் ஃபாக்டர் 2.86ஆக இருக்கும் என கருதுகிறார்கள். அதன் அடிப்படையில் லெவல் 1 முதல் லெவல் 10 வரை உள்ள மத்திய அரசு ஊழியர்களின் ஊதிய உயர்வு எவ்வளவு இருக்கும் என இந்த பதிவில் காணலாம். அதாவது இந்த லெவல் 1, லெவல் 2 ஊழியர்கள் பொறுத்தவரை நிலை 1இல் பியூன்கள், உதவியாளர்கள் மற்றும் துணை ஊழியர்கள் உள்ளனர். இவர்களது ரூபாய் 18,000 அடிப்படை ஊதியமானது 51,480ஆக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் இது 33,480 அதிகரிப்பு.
அடுத்த நிலை, நிலை 2இல் கீழ் கிளர்க்குகளும் அடங்குவர். இவற்றின் 19,900 அடிப்படை ஊதியமானது 56,944ஆக உயர்த்தப்பட வாய்ப்புள்ளது. இதுவரை 37,014 அதிகரிப்பாகும். ஆகையால் லெவல் 3, லெவல் 4 ஊழியர்கள் பொறுத்தவரை காவலர்கள் மற்றும் காவல்துறை அல்லது பொது சேவைகளில் திறமையான ஊழியர்களுடன் கூடிய நிலை 3 ஊழியர்கள் தற்போது 21,700 அடிப்படை ஊதியத்தை பெறுகிறார்கள். ஆகையால் இது 62,062 ஆக உயர்த்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் இது 40,362 அதிகரிப்பாகும். டி கிரேட் ஸ்டெனோகிராஃபர்கள் மற்றும் ஜூனியர் கிளர்க்குகளை உள்ளடக்கிய லெவல் 4 ஊழியர்கள் இப்போது 25,500 அடிப்படை ஊதியத்தை பெறுகிறார்கள். இது 47,430 அதிகரிப்புடன் 72,930ஆக அதிகரிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த லெவல் 5, லெவல் 6 ஊழியர்கள் பொறுத்தவரை சீனியர் கிளர்க்குகள் மற்றும் உயர் மட்ட தொழில்நுட்ப ஊழியர்களை உள்ளடக்கிய லெவல் 5 ஊழியர்கள் 29,200 அடிப்படை ஊதியத்தை பெறுகிறார்கள். ஆகையால் இந்த ஊதியமானது 54,312 அதிகரிப்புடன் 83,512 ஆக திருத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் இன்ஸ்பெக்டர்கள் உள்ள லெவல் 6 பதவிகளின் அடிப்படை ஊதியமானது 1,01,244ஆக திருத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் இது 65,844 அதிகரிப்பாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து இந்த லெவல் 7, லெவல் 8 ஊழியர்கள் பொறுத்தவரை சூப்பிரண்டுகள், பிரிவு அதிகாரிகள் மற்றும் உதவி பொறியாளர்களை கொண்ட லெவல் 7 ஊழியர்களின் அடிப்படை ஊதியமானது 44,900 இலிருந்து உயர்த்தப்பட்டு 1,28,414ஆக அதிகரிக்கப்படலாம். இது 83,514 அதிகரிப்பாகும். இதில் 47,600 அடிப்படை ஊதியம் பெறும் நிலை 8 மூத்த பிரிவு அதிகாரிகள் மற்றும் உதவி தணிக்கை அதிகாரிகளின் சம்பளம் 1,36,136ஆக அதிகரிக்கப்படலாம். இது 88,536 அதிகரிப்பாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த லெவல் 9, லெவல் 10 ஊழியர்கள் பொறுத்தவரை 53,100 அடிப்படை ஊதியம் பெறும் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மற்றும் கணக்கு அதிகாரிகள் அடங்கிய லெவல் 9 மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் 1,51,866ஆக அதிகரிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இது 98,766 அதிகரிப்பாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இறுதியாக 56,100 அடிப்படை ஊதியம் பெறும் சிவில் சேவைகளில் தொடக்க நிலை அதிகாரிகள் போன்ற குரூப் ஏ அதிகாரிகளை உள்ளடக்கிய லெவல் 10 ஊழியர்களின் சம்பளம் பொறுத்தவரை 1,60,446ஆக அதிகரிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. இது 1,04,346 அதிகரிப்பாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. பொறுப்பு துறப்பு பொறுத்தவரை இந்த பதிவு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் 8வது ஊதிய குழுவின் கீழ் கிடைக்கக்கூடிய ஊதிய உயர்வு அல்லது ஊதிய உயர்வுக்கு எந்தவித உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவல்களுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க தகவல்களை அணுக பரிந்துரைக்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த செய்தியை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகள் போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.